உடல் நலிவுற்றோர்கள் மற்றும் இயலாத சூழலில் வாழறவங்களுக்கு நம்மால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு நாம் அவங்களுடைய இன்பங்களின் மூலம் எங்கும் நீக்கமர நிறைஞ்சிருக்கக்கூடிய பரம்பொருளான இறைவனை பார்ப்போம். நம் சக்திக்கு இயன்ற அளவு தான தர்மங்களை செஞ்சு நாமும் வாழ்ந்து மற்றவங்களையும் வாழ வைப்போம். பல்வேறு வகையான தானங்களும் அதனுடைய பலன்களும் என்னென்ன அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். அன்னதானம் கடன் தொல்லைகள் நீங்கும். அரிசி தானம் முன்ஜென்ம பாவங்கள் விலகும். ஆடைகள் தானம் சுகபோக வாழ்வு அமையும். பால் தானம் துன்பங்கள் விலகும். நெய் தானம் பிணிகள் நீங்கும். தேங்காய் தானம் எடுத்த காரியங்களில் வெற்றிகள் கிட்டும். தீப தானம் முன்னோர்களின் ஆசிகள் கிட்டும். தேன் தானம் புத்திர பாக்கியம் கிட்டும். பூமி தானம் பிறவா நிலை உண்டாகும். பழங்கள் தானம் மன அமைதி உண்டாகும். வஸ்திர தானம் ஆயுள் விருத்தி உண்டாகும். கம்பளி தானம் வெண்குஷ்ட நோய்களின் அறிகுறிகள் தென்பட்டால் அதிலிருந்து மீண்டு விடலாம். கோதானம் பித்ரு கடன் நீங்கும். தயிர் தானம் இந்திரிய விருத்தி உண்டாகும். நெல்லிக்கனி தானம் அறிவு மேம்படும். தங்கம் தானம் தோஷம் நிவர்த்தியாகும். வெள்ளி தானம் கவலைகள் நீங்கும். கோதுமை தானம் ரிஷிக்கடன் அகலும். எண்ணெய் தானம் ஆரோக்கியம் உண்டாகும். காலணி தானம் பெரியோர்களை அவமதித்த பாவங்கள் போக்கும். மாங்கல்ய சரடு தானம் தீர்க்க மாங்கல்ய பலன் உண்டாகும். குடை தானம் எண்ணிய எதிர்காலம் உண்டாகும். பாய் தானம் அமைதியான மரணம் உண்டாகும். காய்கறிகள் தானம் குழந்தை ஆரோக்கியம் மேம்படும். பூ தானம் விரும்பிய இல்வாழ்க்கை அமையும். பொன் மாங்கல்ய தானம் திருமண தடைகள் நீங்கும். மஞ்சள் தானம் சுபிட்சம் உண்டாகும். எள் தானம் சாந்தி உண்டாகும். வெள்ள தானம் வம்ச விருத்தி உண்டாகும். தண்ணீர் தானம் மனமகிழ்ச்சி உண்டாகும். சந்தன தானம் கீர்த்தி உண்டாகும். புத்தக தானம் கல்வி ஞானம் உண்டாகும். பல்வேறு பாவங்களை தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யக்கூடிய நாம் ஒரு கட்டத்தில் திருந்தும் போது நாம் முன்னாடி செஞ்ச பாவங்கள் அந்த தன்மைக்கு ஏற்ற மன்னித்து அருள் செய்ய நம்மளுடைய ஊழ்வினையை மாற்ற தானங்கள் உதவுது. ஆரம்பத்தில் பலன் கருதி செய்யும் தானம் நாளடைவில் பலன் கருதாமல் செய்யக்கூடிய உன்னத நிலைக்கு போயிடுது. ஒருவர் கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா அவர் யாராக இருந்தாலும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாலும் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் நம்மளால் என்ன உதவி செய்ய முடியுமோ செஞ்சு அவங்களுடைய கஷ்டத்தை தீர்க்க முயற்சி செய்யணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது.